என்னடா இன்னைக்கு தெருவே வெறிச்சோடி போய் கிடக்குது, ஒரு பொம்பளைய கூட காணோம். அம்பலத்தை பார்த்தா கையெடுத்து கும்பிடுறாளுங்க, அம்பலத்தோட மச்சான் என்ன பார்த்தா எல்லாரும் ஸ்டாப் பிளாக்ல எஸ்கேப் ஆகுறாளுங்க.
நீங்க செண்டு எடுத்தால அவங்க வாந்தி எடுத்து குண்ட கமட்டக்க ஆயிரும்னு அவங்களுக்கு தெரியாதா?
அப்போ இன்னைக்கு சென்ட்டுக்கு ஆகாதா போனி?
ஏன் ஆகாது? அங்க பாருங்க, இங்க பாருங்க, அந்த மனப்பு.
எங்க? ஆ, யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி, ஆசையுள்ள ராணி நீ, ஆட ஓடி வா காமினி. ஹை ஹை, டேய், ஏன்டா பாட்டை இடையில சென்சார் பண்ற?
அந்த பொண்ணு என்னதான் பாக்குது, நீங்க விட்டு கொடுத்துருங்க.
உன்னை பண்ணி தான்டா பாக்கும், பண்ணி தலையா. என்ன தாண்டா அந்த பொண்ணு பார்த்தா?
சரி, ரெண்டு பேரும் போய் கட்டுருமா?
ஓ, ஈக்குவல் ரேஞ்சுக்கு வந்துட்டீங்களா நீங்க? பாப்பமா, யாரடி நீ மோகினி, அத்தா ஜெயின் உருமா.
வாங்க. என்னென்ன பொண்ணை பார்த்து குருமா சல்லான்னுக்கிட்டு?
இடியட். அரபி மொழியில அதா ஜெயின் உருமான்னா அழகான பொண்ணுன்னு அர்த்தம்.
ஓ,
அம்மணி, நீயோ ஒரு தோணி, ஏன் இப்படி நிற்கிறாய் நாணி கோணி?
என் தாகம் தீர்க்க வந்த இளநி.
ஏன் தாகம் தண்ணி குடிச்சா தீராதா? என்ன லவ் விடுறியா?
சுமரகனே, நீ யாரை பார்த்தா ராணி?
எட்டிட்டு விட்டுனா பல்லு முதுகு வழியா வந்துரும். பெரிய புலவரா பண்ணாட பையில அடுக்கு மொழியில் நடக்கு படக்குன்னு வரவழையும் கருத்துருக்கு போட்டு இருக்குதே. Bloody nonsense. போய் நூறுமா எங்க அந்த பொண்ணுன்னு அர்த்தம்?
ஒயின் உருமண்ணா என்ன சவ ஊர்வலத்தை பார்த்து ஓடுறா?
சித்தப்பு எப்பப்பு செத்தப்பு, சித்தப்பு எப்பப்பு செத்தப்பு, சித்தப்பு என்ன கேட்காம எப்பப்பு செத்தப்பு, சித்தப்பு எப்பப்பு செத்தப்பு,
ஏய், இப்ப தாண்டா புரியுது, அந்த பொண்ணு உன்னை தாண்டா பாத்திருக்கா.
இல்ல, அந்த பொண்ணு உங்களை தான் பாத்திருக்கா.
காட் பிராமிஸ், உன்னைத்தான் பாத்திருக்கா.
கேட்காம ஏன் அப்பு
இல்ல, உங்களை தான் பாத்திருக்கா.
உன்னைத்தான் பாத்திருக்கா.
கண்ணா, கருமை நிற கண்ணா, ஓடுங்க கண்ணா,
இவன் தான் கண்ண,
நான் இல்ல,
வாங்க கண்ணா, ரெண்டு பேருமே கண்ணா,
இவன் தான் கருமையா.
சத்தியமா நான் இல்ல, இவர்தான்.
இவனை கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ, புடிச்சுக்க.
போகாதீங்க கண்ணா, வாங்க கண்ணா.
ஐயோ.